என்ன குட்டீஸ் பண்றீங்க?
வாழைக்காய் இருக்கிறேன்.
வாழைக்காய் வறுவல் ஸ்மெல் வந்து மீன் வறுவல் மாதிரியே இருக்கு. அப்படியே காட்டம் அடிக்குது. வாழைக்காயை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி மேடம் வந்து எனக்காக செஞ்சிட்டு இருக்காங்க. எண்ணெய் ஊற்றி ஏதோ மசாலாலாம் போட்டு வறுத்துட்டு இருக்காங்க. யாருக்கு வேண்டும் வாழைக்காய்? இங்கே பாருங்க, போட்டு ஏதோ பெரட்டி வச்சிருக்காங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மீன் வறுவல் தூள், உப்பு, தூள் உப்பு கொஞ்சம், அப்புறம் வந்துட்டு அது என்னதுமா வேற ஏதோ பெருங்காயத்தூள் லைட்டாக சாம்பார் தூளையும் வேற மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
சாம்பார்
எல்லாம் போட்டு வறுத்துட்டு இருக்காங்க. வாசனை இங்கே மூக்க தூக்குது. மத்தியான சாப்பாட்டுக்கு வாங்க சாப்பிடலாம். அம்முக்குட்டி செஞ்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் வேக விட்றா, உடனே உடனே பெரட்டக்கூடாது. கொஞ்ச நேரம் வேக விடுங்க. வேற லெவலா இருக்கு, சூப்பரா இருக்கு, வாசனை தூக்குது.
நெய் போட்ட மாதிரி.
நெய்யெல்லாம் அதுக்கு ஊற்றக்கூடாது பாப்பு. அப்படியே இருக்கட்டும், விடுங்க, வேகட்டும்.
வாழைக்காய் கட்லெட் நான் செஞ்சுட்டேன். வாங்க அம்மாட்ட போய் டேஸ்டிங்காக கொடுக்கலாம். அம்மா இந்தாங்க வாழைக்காய் கட்லெட் செஞ்சாச்சு, சாப்பிடுங்க எப்படி இருக்குன்னு.
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. மீன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கு தங்கம். சூப்பரா இருக்குடா, நல்லா இருக்கு. Thank you thank you. உங்களுக்கு வேணுமா? இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். குட்டீஸ் எனக்காக செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு தங்கம்.
ஓகேவா?